இறை வார்த்தையில் வாழ்வு வாழ்வு, இறை வார்த்தையில் வாழ்வு.
அன்பு நெஞ்சங்களே, இறைவன் நமக்கு தந்த புதிய நாளிலே இறைவனுக்கு நன்றி கூறி இறை வார்த்தையால் நம் வாழ்வை பயனுள்ளதாக மாற்றுவோம். இறைவன் நம் அனைவரை நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாத்து வழிநடத்துவாராக. இன்றைய விழா புனித தோமா, இந்தியாவின் திருத்தூத பெருவிழா. யோவான் நற்செய்தி நூல் பிரிவு இருபது, இறை சொற்றொடர்கள் இருபத்தி நான்கு முதல் இருபத்தி ஒன்பது முடிய. அன்பார்ந்தவர்களே, இன்று நாம் இந்தியாவின் திருத்தூதர் புனித தோமாவின் பெருவிழாவை கொண்டாடுகிறோம். அனைவருக்கும் விழா நல்வாழ்த்துக்கள். இவர் இந்தியாவிலுள்ள பல கிறிஸ்தவர்களின் தந்தை என அழைக்கப்படுகிறார். இவர் பிலிப்பு மூலம் இயேசுவிற்கு அறிமுகமானவர். இருபத்தி ஒன்பது வயதுடைய இவர் முதலில் தச்சு தொழிலாளியாகவும் பிறகு மீனவராகவும் இருந்தார். இயேசு உயிர்த்தெழுந்த பின் பல நாடுகளுக்கு சென்று போதித்த பின் கிபி ஐம்பத்தி ரெண்டாம் ஆண்டு இந்தியாவுக்கு வந்ததாக பாரம்பரியம் கூறுகிறது. இவரால் பல மனமாறி கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டார்கள். இவர் கேரளாவில் ஏழு திரு அவைகளை எழுப்பியதாக வரலாறு கூறுகிறது. பின்னர் நடைபெற்ற வேத கலாபனையின் போது ஜூலை மூன்றாம் தேதி கிபி எழுபத்தி ரெண்டில் சென்னையில் உள்ள சின்னமலையில் ஈட்டியால் குத்தப்பட்டு மரணமடைந்தார் என்று பாரம்பரியம் கூறுகிறது. புனித தோமா ஒரு தீவிர விசுவாசி, துணிவு மிக்கவர். அனைத்து சீடர்களும் பூட்டிய அறையில் இருந்தபோது தோமா மட்டும் வெளியில் மக்கள் மத்தியில் நடமாடிக்கொண்டிருந்தார். இதை லாச நோயிற்றிருந்த போது இயேசு தம் சீடர்களிடம், வாருங்கள், யூதேயாவிற்கு போவோம் என்றதற்கு சீடர்கள் அஞ்சினார்கள். ஏனென்றால் யூதர்கள் இயேசுவின் மேல் கல்லெறிய காத்திருந்தார்கள். அப்போதும் தோமா மட்டுமே துணிவோடு தம் உடன் சீடரிடம், நாமும் செல்வோம், அவரோடு இறப்போம் என்றார். ஆண்டவர் இயேசுக்காக தனது இரத்தத்தை சிந்தி சாட்சி வாழ் வாழ்ந்து உயிர்விட்டார். புனித தோமா சில நேரங்களில் சந்தேக பேரொளியாக தென்பட்டாலும் அவர் உண்மையில் அது போன்றவர் அல்ல. அவர் இயேசுவின் மேல் நம்பிக்கை கொள்ளாவிட்டால், வாருங்கள் நாமும் செல்வோம், அவரோடு இறப்போம் என்று நிச்சயம் சொல்லியிருக்க மாட்டார். மாறாக புனித தோமா மற்ற சீடர்களின் மத்தியில் உலக கண்ணோட்டத்தையும் மக்களின் எண்ணங்களின் பிரதிபலிப்பை எடுத்துக்காட்டும் ஒரு கால கண்ணாடியாகத்தான் இருந்திருக்கிறார்.
இறுதி இராவுணவின் போது நான் உங்களுக்கு இடம் ஏற்பாடு செய்த பின்னர் திரும்பி வந்து உங்களை என்னிடம் அழைத்து கொள்வேன். நான் போகும் இடத்துக்கு வழி உங்களுக்கு தெரியும் என்று இயேசு சீடர்களை பார்த்து கூறும்போது தோமாவிடம், ஆண்டவரே, நீர் எங்கே போகிறீர் என்றே எங்களுக்கு தெரியாது. அப்படி இருக்க நீர் போகும் இடத்திற்கான வழியை நாங்கள் எப்படி தெரிந்து கொள்ள இயலும் என்கிறார். இயேசு அவரிடம், வழியும் உண்மையும் வாழ்வும் நானே, என் வழியாய் அன்றி எவரும் தந்தையிடம் வருவதில்லை என்று கூறினார். அதே போன்றுதான் இயேசுவை நாங்கள் கண்டோம் என்று சீடர்கள் கூறியதற்கு தோமா அதனை நம்ப தயாராக இல்லை. ஏனென்றால் தோமா அவர்களின் பதிலை கேட்டு மன திருப்தி அடையவில்லை. அதனால்தான் அவர்களிடம் அவருடைய கைகளில் ஆணிகளால் ஏற்பட்ட தழும்பை பார்த்து அதில் என் விரலை விட்டு அவர் விலாவில் என் கையை விட்டாலன்றி நான் நம்ப மாட்டேன் என்று கூறுகிறார். இயேசு மீண்டும் தோன்றிய போது தோமா இயேசுவின் விலாவிலும் கையிலும் கைகளை விடவில்லை. மாறாக மண்டியிட்டு வணங்கி, நீரே என் ஆண்டவர், நீரே என் கடவுள் என்று அறிக்கையிடுகிறார். அன்பார்ந்தவர்களே, இன்றைய விழா நமக்கு இரண்டு முக்கியமான கருத்துக்களை கோடிட்டு காட்டுகிறது. ஒன்று, உண்மைக்கான தேடல். ரெண்டு, உண்மைக்கு சாட்சியாக. உண்மைக்கான தேடல் என்று சொல்கின்ற வேளையில் இந்த தேடுதல் அவர் உயிர்ப்பின் நேரடி அனுபவத்தை பெற காரணமாக இருந்தது. இரண்டாவது, உண்மைக்காக சாட்சியாக. கிறிஸ்து உயிர்த்தார் என்ற உண்மையை அறிந்த அனுபவித்த புனித தோமா அமைதியாக இருக்கவில்லை. அந்த உண்மையை அனைவருக்கும் அறிவிக்க புறப்படுகிறார். புனித தோமா நமக்கு கற்பிக்கும் போதனை என்ன? ஒன்று, தைரியமாக இருக்க வேண்டும். இரண்டாவது, சந்தேகங்களை தீர்த்து கொள்ள வேண்டும். மூன்றாவது, இறை நம்பிக்கையில் நிலைத்திருக்க வேண்டும். சிந்தித்து தியானித்து செயல்படுவோம். கிறிஸ்துவை ஒவ்வொரு நாளும் நம்பிக்கையோடு நான் தேடுகின்றேனா? கிறிஸ்து அனுபவத்தை நான் நேரடியாக பெற்றுள்ளேனா? கிறிஸ்து அனுபவத்தால் சான்று பகர்கின்றேனா? மன்றாடுவோமாக. வல்லமைமிக்க இறைவா, நாங்கள் அனைவரும் ஒவ்வொரு நாளும் கிறிஸ்துவை தேடவும், கிறிஸ்து அனுபவத்தை கண்டடைவும், கிறிஸ்து அனுபவத்தால் சான்று வரவும் வரம் தாரும். ஆமீன்.